ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணா சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே இருபத்தி ஏழாவது பாடல், முருகன் தரிசனம் கிடைக்கக்கூடிய பாடல். இது காலை மாலை இரவு படுக்கும் முன்பாக பாடக்கூடிய ஒரு சிறந்த பாடலாக அமைந்திருக்கின்றது. யமபயம் அகன்று முருகனின் தரிசனம் கிடைப்பதற்கு உகந்த பாடலாக இருக்கின்ற அந்த பாடலை நாம் பாராயணம் செய்து எல்லா வளங்களையும் பெறுவோமாக. ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சையும் மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. முருகப்பெருமான் தரிசன காட்சியை விவரிக்கின்றார் அருணா சுவாமிகள். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து, எல்லோருக்கும் ஒரு ஓலை கண்டிப்பாக வரும், தூதரோடு அந்த ஓலை வரும். அந்த ஓலையானது என்ன? சித்திரபுத்திரன் எழுதிய ஆயுள் கணக்கு, முடிந்த கணக்கு. அதை எடுத்துக்கொண்டு யமதூதர்கள் வருகின்றார்கள். அந்த சமயத்தில் நான் திண்டாடி ஒழிந்து போகாமல் இருக்கக்கூடிய உபாயத்தை எனக்கு கூறிவிட்டாய் முருகா, ஏனால் என்னை ஆட்கொண்டு விட்டாய். எப்பொழுதும் என் முன்னே இருப்பது முருகன் தான், வேற எந்த காட்சியும் காணவில்லை அருணா சுவாமிக்கு. ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து, ஒழிந்து விட்டது எனக்கு. ஏன் எனக்கு ஒழிந்து விட்டது என்றால், காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேள். என் காலையும் மாலையும் என்பது ஒரு உதாரணமாக மேற்கோள் காட்டுகின்றார். அவருக்கு எப்பொழுதும் காலை மாலை மட்டுமில்லாமல் எப்பொழுதும் முருகப்பெருமான் அவர் நெஞ்சில் நீங்கா இடம் பெற்று மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் என்பது போல முருகப்பெருமானே அவருக்கு காட்சி. காண்பவன் காணும் பொருள் காட்சி எல்லாம் முருகன். அப்படிப்பட்டவருக்கு ஓலையும் தூதரும் என்ன விஷயங்களை பண்ணும்? தாயுமான சுவாமிகள் கூறுவார், இந்த மக்கள் மக்கள் இல்லை மாக்கள், அவர்கள் இந்த காயத்தை உடம்பை இது பொய்யான அழியும் வஸ்து, இந்த பொய்யும் பொய்யான வஸ்தை மெய் என்று கூறுகின்றார்கள். தமிழுக்கு உடம்பிற்கு உடம்பிற்கு பேர் மெய், மெய் என்றால் உடம்பு. இப்படி இந்த அழியக்கூடிய இந்த காயத்தை மெய் என்று நம்பி வாழ்க்கையை வீணடித்து விடுகின்றார்கள். இறைவனை நினைப்பார் இல்லை. இந்த உலகத்தில் ஏதும் அறியாமல் மூடர்களாக மனிதர்கள் வாழ்ந்து பிறந்து இறந்து மீண்டும் பிறந்து இறந்து போகின்றார்கள். இறைவனை அடையக்கூடிய இந்த நல்ல சந்தர்ப்பம் இந்த மனித உடம்பில் மட்டுமே இருக்கின்றது. ஏனென்றால் மனிதனுக்கு மட்டும்தான் பகுத்தறிந்து கூறக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது, விலங்குகளுக்கு கிடையாது. இந்த பகுத்தறிவு இல்லைவிட்டால் பசுவுக்கு சமானம், விலங்குக்கு சமானம். தாயுமான சுவாமி கூறுகின்றால், இப்படி உடம்பை நம்பி இருக்கின்றார்களே, யமன் ஓலை வந்துவிட்டால் மறு உத்தரம் சொல்ல ஏதாவது இருக்கின்றதா? மறு மறு பதில் சொல்ல ஏதாவது வழி இருக்கின்றதா? இல்லை. ஏனென்றால் அதுவரைக்கும் உடம்பையும் மனதையும் அழியும் விஷயங்களை நன் அதை எண்ணியே வாழ்வை கழித்து விட்டார். என்றழியும் இக்காயம் இத்தை ஏதுக்கு மெய் என்று இருந்தீர் உலகீர், என்றும் அழியும் இக்காயம் இத்தை ஏதுக்கு மெய் என்று இருந்தீர் உலகீர், ஒன்றும் அறியாத நீரோ யமன் ஓலை வந்தால் சொல்ல உத்தரம் உண்டோ, ஒன்றும் அறியாத நீரோ யமன் ஓலை வந்தால் சொல்ல உத்தரம் உண்டோ. சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர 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 சம்போ சங்கர சங்கர சம்போ. யமன் ஓலை வந்தால் உத்தர சொல்ல உத்தரம் உண்டோ? கிடையாது. ஏனென்றால் இறைவனை பாதாரவிந்தங்களை பற்றி கொள்ளாதவர்கள் கஷ்டப்படுவார்கள். ஆனால் இறைவன் பாதாரவிந்தத்தை பற்றி கொள்ளவர்கள் கொண்டவர்கள் அவர்களுக்கு இறைவன் முன் வந்து நிற்பார். தாயா என சரணங்களிலே முருகன் வந்து காப்பாற்றுவான். கலபத் தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே. கந்தவேள் முருகப்பெருமான் தோன்றி அந்த யமபயத்தை விரட்டி காத்து அருளுகின்றார். திருஞான சம்பந்த சுவாமிகள் திருநங் திருநெடுங்களத்தை சென்று இறைவனை சேவிக்கின்றார். அந்த இறைவனை கண்டு மகிழ்ந்து இங்கே இந்த பூமியில் இருக்கும் மாந்தர்களின் இடர்களை களைய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். அந்த திருநெடுங்களம் அதில் இடர்களையும் பதிகம் என்ற அருமையான பாடலை பாடியுள்ளார்கள் சுவாமி திருஞான சம்பந்த சுவாமிகள். மார்க்கண்டேயன் பதினாறு வயது அவனுக்கு ஆயுள் முடிகின்றது. யமன் வருகின்றான். ஆனால் அவன் சிவனுடைய பக்தியினால் சிவபெருமானை அந்த லிங்கத்தை ஆறத் தழுவிக்கொண்டு நமசிவாய என்று சிவனுடன் ஐக்கியமாகிவிட்டான். அப்பொழுது மார்க்கண்டேயன் உயிரை கவர வந்த யமனை காலால் உதைத்தார் எம்பெருமான், காலாதி காலன். அந்த மூர்த்தம் திருக்கடவூரிலே இருக்கின்றது. அந்த காலை அந்த பொன் அடிகளை போற்றி பூவோடு நீர் சேர்த்து உன்னை வழிபடும் தொண்டர்களை அவரின் இடர்களை களைவாய் என்று திருஞான சம்பந்தர் வேண்டிக் கொள்கின்றார். நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்றடல் கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்கள மேயவனே என்று நின்று அடியார்கள் இடர்களையாய் நெடுங்களத்தில் இருக்கும் பெருமானே என்று வேண்டிக் கொள்கின்றார். அதுபோல் இந்த ஓலையும் தூதரும் வரும்போது முருக பக்தர்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை. முருகா சுவாமி கூறுகின்றார், காலையும் மாலையும் முன்னிற்குமே கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிறந்த சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. அருமையான விஸ்வரூப தரிசனம். கந்தவேள் முருகப்பெருமான் ஆடையில் பீதாம்பரம் அணிந்துள்ளான். அதன் மேல் கச்சை கட்டி உள்ளான். அந்த கச்சையில் என்ன இருக்கின்றது என்றால் சீரா. சீரா என்றால் கவசம் என்று ஒரு பொருள், சிறிய வாள் என்று ஒரு பொருள், குருவாள். சீரா சீரா என்று கந்தர் அந்தாதியில் கூறுகின்றார். கந்தர் அந்தாதியில் ஸ்ரீராம ராம என்று வரும் அந்த அந்தாதி பாடல், அதில் கூறுகின்றார், பெருமாளே உன்னுடைய திருமுடியில் துளசி மாலை இருக்கின்றது, சிவபெருமானே உன்னுடைய திருமுடியில் கங்காஜலமும் சர்ப்பமும் மணிகலங்களும் இருக்கின்றது. இந்த தென் கடலிலே இருக்கின்ற சூரபத்மாவை அழிந்த அழித்த முருகப்பெருமானின் திருவடிக்கு அணிகலனாக இருப்பது முருகப்பெருமானை வணங்கக்கூடிய தேவர்களின் முடி வரிசைகள் அழகாக அணிகலமாக அமைந்திருக்கின்றது என்று அந்த கந்தர் அந்தாதியில் கூறுவார். அதில் சீரா என்று முருகன் இருக்கும் அந்த முருகன் வைத்திருக்கும் உடை வாளை பற்றி கூறுகின்றார். சீராம ராம சிவசங்கரானும் திருமடிக்கு சீராம ராம துகரத்துழா என்பர் தென்திரை மேல் சீராம ராம நிரந்திரக்க தொட்ட செயற்கழற்கு சீராம ராம இமையோர் மகுட சிகாவிம்பமே. சீரா என்றால் உடைவாள், சிறுவாள். சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிறந்த செச்சை மாலை. முருகப்பெருமான் தோளிலே வெற்றி மாலையை அணிந்துள்ளார். வெற்றி செச்சை என்று பெயரோடு இருக்கின்றது சிவந்த மாலை. முருகனுக்கு உகந்த பூக்களில் இந்த வெற்றி பூ, வெற்றி மாலை மிகவும் உகந்தது. முருகன் அப்படிப்பட்ட சிவந்த செச்சை மாலை அணிந்துள்ளானாம். திருக்கழுக்குன்றம் திருப்பூரில் கூறுகின்ற அண்ணா சுவாமிகள், இந்த வேதகிரியான திரு திருக்கழுக்குன்றத்திலும் வள்ளி மலையிலும் திணை புனத்திலும் விரும்பி இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அவன் பேரழகு அழகு படைத்தவன். வேடர் குல பிடி தோய் வள்ளியின் பாத தாமரையின் மீது முருகன் வணங்குகின்றான். அப்போது அவனுடைய வெற்றி மாலை அணிந்த திருமுடி வள்ளியின் பாதத்தில் படுகின்றது. அதுபடியாக படும்படியாக வள்ளியை சென்று கவர்ந்து காதலித்து ஆட்கொண்டு இதுதான் வேலை என்று சமயம் பார்த்து திணை புகழ புணத்தில் புகுந்தான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட புகுந் புகுந்த முருகப்பெருமானே, பன்னிரண்டு தோள்களை உடைய பெருமானே, நான் உன்னை அன்போடு ஆர்வத்தோடு அன்பு செய்ய வேண்டும், பக்தி செய்ய வேண்டும், அதற்கு எனக்கு அருள் புரிவாயே. வீரபத்திரரும் காளியும் போட்டி போட்டு கொண்டு அங்கே ஊர்துவ நடனம் செய்ய சிவபெருமான் தன்னுடைய காலிலிருந்து காதிலிருந்து ஒரு ஆபரணத்தை வீச காலால் எடுக்க அதை கண்டு நாணிய காளி. அப்படிப்பட்ட சிவபெருமானின் சிவபெருமானை பக்தி செய்யும் இமையோர்கள் தேவர்கள் அந்த சிவ சிவபெருமானுக்கு பாடம் கற்பித்த நாதனே, பிரம்மன் நாணியபடி அவனுக்கும் பாடம் கற்பித்து சிவபெருமானுக்கும் பாடம் கற்பித்த நாதனே, ஓர் எழுத்தில் ஆறு எழுத்தை உபதேசம் செய்த நாதனே, ஓம் என்ற அந்த எழுத்தில் சரவண பக என்ற ஆறு எழுத்தை உபதேசம் செய்த நாதனே என்று கூறுகின்றார். அப்படி வள்ளி பாதம் மேல் வெற்றி மாலை அணிந்த முருகன் தலையில் இருக்கும் அந்த மாலை தவழ்கின்றது என்று கூறுகின்றார் அருணா சுவாமிகள் திருக்கழுகுன்றம் அந்த திருப்பகுதியில். வேதவற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம வேடு வச்சி பாத பத்ம மீது செச்சை முடிதோய ஆதரித்து வேளை புக்க ஆறிருட்டு புயனேய ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. அப்படி வேடு வச்சு பாதபத்ம மீது செச்சை முடிதோய முருகப்பெருமானின் அந்த வெற்றி மலர் பூக்கள் தோய்கின்றதாம். அப்படிப்பட்ட முருகன் என்று கூறுகின்றார். அதுபோல் இங்கே சிவந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் சேவர் கொடியும் தோன்றுகின்றதாம். மயிலும் தோன்றுகின்றது. முருகன் மேல் இருக்க தலையில் அணி அணிந்துள்ள வாகைப்பூ வெற்றி பூ அதுவும் தோன்றுகின்றது என்று கூறுகின்றார் அருணா சுவாமிகள்.
இந்த முருகனை இப்படியாக தியானிப்போம் ஆனால் காலை மாலையும் குறிப்பாக இரவு படுப்பதற்கு முன்பாக இந்த பாடலை ஓதி நாம் படுப்போமானால் எல்லா விதமான பயங்களும் அகலும். இது திண்ணம். முருகன் ஆட்கொண்டு அருளுவான், இதுவும் திண்ணம். ஓலையும் தூதரும் கண்டு திண்டாடல் ஒழித்து எனக்கு காலையும் மாலையும் முன்னிற்குமே. கந்தவேள் மருங்கில் சேலையும் கட்டிய சீராவும் கையில் சிறந்த செச்சை மாலையும் சேவல் பதாகையும் தோகையும் வாகையுமே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவா இணையதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.